ஆங்கில புத்தாண்டுக்கான வாழ்த்துக்களை அனைத்து மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். மட்டக்களப்பில் காணப்படுகின்ற முக்கியமான பிரச்சினை ஒன்றை குறிப்பிட விரும்புகின்றேன். குறிப்பாக சொல்லப்போனால் batticaloa புகையிரத சேவை என்பது 600 பெட்டிகளை கொண்ட ரொமேனியன் புகையிரத வகை வண்டி சேவையாக அமைந்திருந்தது. அந்த புகையிரத சேவையில் 600 பயணிகள் பயணிக்கத்தக்கதாகவும் 10 பெட்டிகளை கொண்டதாகவும் காணப்பட்டது. ஆனால் இப்போது பவர்செட் புகையிரத வகையைச் சேர்ந்த புகைவண்டி மாற்றப்பட்டிருக்கின்றது. அதேவேளை அந்த 10 பெட்டிகளுக்கு பதிலாக 5 பெட்டிகள் குறைக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக 600 பேர் பயணிக்கத்தக்க அந்த பணி இப்போது 350ஆக குறைக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் தினமும் 10 லட்சம் ரூபாயை வருவாயாக உழைத்துக் கொண்டிருந்த இந்த batticaloa புகையிரத நிலையம் தற்போது 2 லட்சத்திலிருந்து 3 லட்சம் வரை தான் உழைக்கக்கூடியதாக மாற்றப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் தற்போதைய இந்த பவர்செட் புகையிரத அந்த வண்டி சேவையை எடுத்துக்கொண்டால் அதில் தபால் சேவை இல்லை, பொதிகள் சேவை இல்லை என்ற நிலை காணப்படுவதோடு மட்டுமல்லாமல் இங்கே சிற்றுண்டி வசதிகளும் இல்லாமல் இருப்பது பயணிகளுக்கு கூடிய அசௌகரியங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது. புகையிரத போக்குவரத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற கௌரவ அமைச்சர் பிமல் ரட்நாயக்க அவர்கள் இந்த விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். உண்மையில் நாங்கள் கடந்த காலத்தில் வடக்கு கிழக்கில் பல்வேறுபட்ட ஆயுத குழுக்களின் தாக்கத்தினால் எமது அப்பாவி மக்கள் கடத்தப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்டும் கொல்லப்பட்டும் இருக்கின்றார்கள், சித்திரவதைக்கும் உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். வடக்கில் பல கடத்தல்கள் காணாமல் போகின்ற சம்பவங்களுக்கு பொறுப்பாக EPDP இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டு வருகின்றது. ஊடகவியலாளர் நிமலராஜன் படுகொலை தொடர்பான விடயத்திலும் சரி, அதே போன்று பல்வேறு கடத்தலோடு சம்பந்தப்பட்டு கொலை செய்யப்படுகின்ற விடயத்திலும் சரி, தினமுரசு பத்திரிகை ஆசிரியர் அற்புதனின் படுகொலை சம்பந்தமாக இருக்கலாம், KS ராஜா அவர்களது படுகொலையாக இருக்கலாம், இன்னும் பல படுகொலைகளுக்கு காரணமாக EPDP-யினர் இருந்ததாக மக்கள் பலமாக குற்றம் சாட்டுகின்றார்கள். அதாவது ராஜபக்சவின் ஆட்சி காலம், சந்திரிகாவின் ஆட்சி காலத்தில் EPDP-யினர் இவ்வாறு செயல்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. எனவே அவை உண்மையில் இதுவரை வெளியில் கொண்டு வரப்படவில்லை. எனவே கைது செய்யப்படுகின்றவர்கள் அப்பாவிகளாக இருந்தால் அவர்கள் தப்பிக்கொள்ளலாம். ஆனால் குற்றங்கள் புரிந்திருந்தால் அவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களின் உறவினர் சார்பாக சிந்திக்க போகின்ற போது சட்டத்தின் படியான விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அவர்களுக்குரிய தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். ஆகவே கிழக்கிலிருந்து யார் கைது செய்யப்பட்டாலும் வடக்கிலிருந்து யார் கைது செய்யப்பட்டாலும் அவர்கள் கடந்த காலத்தில் குற்றச் செயல்களை செய்திருந்தால் அவர்கள் சட்ட வாட்சிக்கு உட்படுத்தப்பட்டு சட்டத்திற்கு உட்படுத்தப்பட்டு அவர்களுக்குரிய தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் விரும்புகின்றோம். இதனை நாங்கள் பழிவாங்கல் என்று சொல்வதை விட குற்றத்திற்குரிய விசாரணை செய்யப்பட்டு குற்றவாளியாக இருந்தால் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அவர்கள் நிரபராதியாக இருந்தால் வெளியேறிவிடலாம். இப்போது இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியானது செய்கின்ற சில விடயங்கள் இப்போது தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு சில குறைபாடுகள் இருப்பதாக அவதானிக்கப்படுகின்றது. சிங்களவர்கள் வாழாத இடங்களிலும் விகாரைகளை நிறுவுகின்ற செயற்பாடுகள் நடைபெறுகின்றது. எங்களுடைய வேலன் சுவாமி அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் போராடுகின்றார்கள். எனவே அவர்கள் அமைதியாக போராடுகின்ற போது அடக்குமுறையை பாவிக்கின்றீர்கள். ஆனால் பௌத்த தேரர்களை பொறுத்தமட்டில் அது அம்பிட்டிய சுமணரட்ன தேரராக இருக்கலாம் அல்லது ஞானசார தேரராக இருக்கலாம், இப்படியான பௌத்த பிக்குகள் அடாவடித்தனமாக நடந்து கொள்ளுகின்ற போது போலீசார் அமைதி காத்திருக்கின்றார்கள். அண்மையில் திருகோணமலையில் புத்தரை அங்கு பிரதிஷ்டை செய்ய முற்பட்ட போது போலீசார் ஆரம்பத்தில் தடுத்திருந்தனர். போலீசார் தடுக்கின்ற போது போலீசாரின் கன்னத்தில் அறைந்த பிக்குவும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை.